எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
ஒன்றும் இல்லை, india கூட்டணியில் தஞ்சாவூர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நாள்லேருந்து இன்னைய வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், india கூட்டணியோட நிர்வாகிகள், பொதுமக்கள் எல்லாரும் ஆர்வமாக எழுச்சியாக இருக்காங்க. இன்றைக்கி காலையில் வாக்குப்பதிவு நாள். காலை 7 மணிலேருந்து வேட்பாளர் என்ற முறையில் ஒரத்தநாடு பகுதி, தஞ்சை பகுதி முழுவதும் எல்லா பகுதியும் சுற்றி பார்த்தேன். மக்கள் எழுச்சியாக இருக்காங்க. குறிப்பாக பெண்கள், மாணவர்கள் எல்லாருமே வரிசையில் நின்று ஓட்டு போடுறாங்க. எல்லா இடங்கள்லையுமே காலைல 12 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 50% ஓட்டு பதிவாயிருக்கு அனைத்து இடங்கள்லையுமே. அது நல்ல ஒரு பதிவு தான். பெண்கள்லாம் லைன்லேயே நிற்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் 1-2 இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசி அதையும் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல எழுச்சி.
தஞ்சை தொகுதி மாதிரியே மாநிலம் முழுக்க இருக்கும் தகவல் வந்து
கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக 40 தொகுதிகளும் india கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தளபதியினுடைய ஆதரவுடன் ஒன்றியத்தில் நல்ல அரசு அமையும்.
சார், புதிய வாக்காளர்களை பொறுத்தவரை ஆர்வம் காட்டுறாங்களா சார்? வாக்கு செலுத்துறதுல ஆர்வம் காட்டுறாங்களா?
கண்டிப்பாக புதிய வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் செலுத்துகிறாங்க. அதுக்கு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிற இதுதான். அந்த அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கெல்லாம் கல்லூரி காலங்களில் மாதந்தோறும் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க இல்லையா, அதில் எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க. இப்போ எங்கள் அண்ணன் உதயநிதி அண்ணன், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி சொன்ன மாதிரி ஒரு குடும்பத்தில் பெண்கள் 1000 ரூபா வாங்குறாங்க. அதே போலவே அரசு பள்ளிகளில் படித்த கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு அவங்க 1000 ரூபா வாங்குறாங்க. சில பேர் அவங்க பாட்டி இருந்துச்சுன்னா முதியோர் உதவித்தொகையாக 1200 ரூபா வாங்குறாங்க. குறிப்பாக ஒவ்வொரு குடும்பத்துலேயும் 3200 ரூபா குறைந்தபட்சம் வாங்குறாங்க. அதனால் புதிய வாக்காளர்கள், பெண்கள் எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க.
பொதுவாக வந்து இவ்வளோ ஆர்வம்.
உதாரணமாக இந்த சிறப்பு செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு வார காலத்துக்கு முன்னாடி தஞ்சையில் சொன்னாங்க, விடுபட்டவங்களுக்கு அரசினுடைய தகுதியில் யார் யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கோ அந்த 1000 ரூபா பணம் கண்டிப்பாக கொடுப்போம்னு சொன்னாங்க. அதை மக்களே எங்கள்கிட்ட சொல்கிறாங்க.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.